ஹாய் ஒன். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோவில் தான் இருக்கும். இந்த டேட்டாவை எனக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு எத்தனை நேரம் ஆச்சு அப்படின்னா காலையிலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதான் இன்னைக்கு வீடியோவே போட முடியல. நம்ம ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட வரணும், அதுவும் முக்கியமான ஒரு கண்டென்ட்டோட வரணும், அதுவும் லோ கட் ஆஃப் மாணவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டோட வரணும் தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஹார்ட் ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் லைக் போடுங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அண்ட் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என் நோட்டிஃபிகேஷன் நிறைய பேர் வரதில்லைன்னு சொன்னீங்க. So after round three confirm seat, இந்த என்ஜினியரிங் அட்மிஷன் இருக்கே, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி சீட்டை தூக்கி போட்டணும்ட்டு நிறைய காலேஜஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல காலேஜும் பண்றாங்க, மொக்க காலேஜும் பண்றாங்க, தரம் குறைந்த காலேஜும் பண்றாங்க. தரம் குறைந்ததுன்னா அதுக்கும் அதுக்கும் சீட்டே ஃபில் ஆகாத காலேஜ் எல்லாம் இருக்கும், அதுவும் பண்றாங்க. ஸோ இப்போ போன வருஷம் டேட்டா எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செயல். நான் வந்து பார்த்தேங்க, முதல்ல வந்து பார்த்து வச்சிருந்தேன். ஆனா டீப்பா அனலைஸ் பண்ணி எடுக்கும் பொழுது நமக்கு கிடைத்த டேட்டா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நல்ல கல்லூரிகள், குட் அட்டானமஸ் கல்லூரி மற்றும் நான் அட்டானமஸ் கல்லூரி, அதுவும் மெயின் அட்டானமஸ் கல்லூரியிலே சீட்டுகள்லாம் இருக்குன்னு சொல்லும் போது ரொம்ப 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 ஆச்சரியமா இருந்துச்சுங்க. என்னன்னா இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, round one, round two, round three மூணு ரவுண்டு கவுன்சிலிங்கே முடிஞ்சிருச்சு. மூணு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமும் சீட் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். நான் இப்ப சொல்ல போற கல்லூரிகள்ல கல்லூரிகள்ல என்னெல்லாம் சீட் இருக்குன்னு நீங்க நோட் பண்ணி வச்சிருக்கிறேன், என்னெல்லாம் கம்யூனிட்டிக்கும் இருக்குன்னு நோட் பண்ணி வச்சிருக்கேன், அடையாளப்படுத்தி இருக்கிறேன். சரிங்களா? சொல்லும் போது புரியும், கவனிச்சு பாருங்க. ஈச் அண்ட் எவ்ரி காலேஜஸ நோட் பண்ணி வைங்க, கவுன்சிலிங் கோடோட சொல்றேன். இந்த கல்லூரி மட்டும்தான் இருக்குமாங்க சார் அப்படின்னு கேட்டா நல்லா கேட்டுக்கோங்க. நான் மூணு பிரிவா பிரிச்சிருக்கிறேன். இந்த லிஸ்ட்ல ஒரு எழுபத்தஞ்சு காலேஜ் இருக்குது. இந்த காலேஜ் எல்லாம் நல்ல காலேஜ், தைரியமா எடுக்கலாம். அதுல ஒரு சில என்ன சொல்றது, தரம் குறைந்த, அதாவது ஒரு மீடியமா இருக்க காலேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளவுதான் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலேஜும் இருக்குது. ஒரு மூணு நாள் இருக்கு. அது வரும்போது நான் சொல்றேன், பார்த்து ஹைலைட் பண்ணிக்கோங்க, பார்த்து ஹைலைட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற அதை சொல்றேன். மீதி எல்லாமே வந்து குட் காலேஜ், நீங்க பியூரா எடுத்துக்கலாம், தைரியமா எடுத்துக்கலாம். அப்போ இந்த லோ கட் ஆஃப், அதுவும் ஒன் பிப்டி கீழ இருக்கிறவங்க செவன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தா கூட சீட்டு கிடைக்கும்னு, பிசியா இருந்தாலும் எம்பிசியா இருந்தாலும் பிசிஎம் இருந்தாலும் எஸ்சியா இருந்தாலும் எஸ்சியா இருந்தாலும் எஸ்டி எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் சீட்டு கிடைக்கும்னு உறுதி என்னால சொல்ல முடியுது. இதை பார்க்கும்போது பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருக்கு, சிவிலும் இருக்கு, மெக்கானிக்கலும் இருக்கு, ட்ரிபிள் இருக்கு, ஈஸி இருக்கு, எல்லா பிரான்ச்சஸுமே இருக்கு. சில கல்லூரிகள்ல சில கல்லூரிகள்ல மெக்கானிக்கல் சிவில் மட்டும் இருக்கு. பாத்துக்கோங்க என்னென்ன பிரான்ச்சஸ் வேக்கண்டா இருந்திருக்கு மூணு ரவுண்டுக்கு அப்புறமும் அப்படின்னு. சரிங்களா? சோ இந்த டேட்டா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. சரி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், இனிமேல் சொல்லக்கூடாது இன்ஜினியரிங்ல சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. அது பயந்து பயந்து போய் கல்லூரியில போய் இப்ப கெட்டுறீங்கல்ல, அஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய் கட்டி இல்ல ஒரு லட்சம் கட்டி எல்லாம் சேர்ந்தீங்க தெரியுமா, அதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ண யாராவது கேக்குறீங்களா? இழந்த சீட்டு பாருங்க. இது லோ கட் ஆஃப் மாணவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்த ஒரு வீடியோ தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல பார்க்கறது ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா எழுபத்தஞ்சு கல்லூரி இல்லையா, மெதுவாக தான் சொல்ல முடியும், சரிங்களா? அண்ட் இனி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், T N E A two thousand twenty த்ரீயோட டேட்டாவும் டுவெண்ட்டி டூ ஃபோர் கூட எப்படி சார் கம்பேர் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, டுவெண்ட்டி த்ரீ டேட்டா தான் கிட்டத்தட்ட போன வருஷம் மாதிரி தான் இந்த வருஷமும் கட் ஆஃப் டிக்ரீஸ் இன்க்ரீஸ் எல்லாம் ஆகும். அண்ட் கிட்டத்தட்ட போன வருஷம் மாதிரி தான் சீட்ஸும் ஃபில் ஆகும். இது போதாத குறைக்கு இருபத்தஞ்சாயிரம் சீட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்லேயே வந்து அதிகம் பண்றாங்களாம். அதை பத்தி இன்னொரு வீடியோ நான் போடுறேன். அதனால என்ன ஆகும் பாருங்க, செகண்டரி பிரான்ச்சஸ்ல இது கூட சீட் ஃபில் ஆகாது. அதாவது இதுவே சீட்டு ஃபில் ஆகாம தான் இருக்குது. இதையும் காட்டிலும் இந்த கெமிக்கல், ஏரோநாட்டிக்கல் ஏற்கனவே அதுல ஃபில் ஆகிறது இல்ல, அதுல சீட்டே ஃபில் ஆகாது. வேணா பாத்துக்கோங்க. ஸோ ஓகே, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நல்ல கல்லூரியில மெக்கானிக்கல் சிவில் படிக்கலாமா, இல்ல தரம் குறைந்த கல்லூரியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் போய் எடுத்து படிக்கலாமா? ஒன் பிப்டி கீழே இருக்கிறவங்க, ஒன் செவன்டி இருக்கிறவங்க கூட பாருங்க, மிஸ் பண்ண கல்லூரிகள்லாம் சொல்றேன் பாருங்க. அதாவது அஞ்சு கவுன்சிலிங் கூட Annamalai University Faculty of Engineering civil mechanical triple E seat அப்படியே இருந்திருக்குது எல்லா கம்யூனிட்டிக்கும். One zero one three University College of Engineering Villupuram, இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் எல்லாம் அப்படியே சீட் இருக்குது. சில கல்லூரியில மட்டும்தான், ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல மட்டும்தான் கவர்மெண்ட் காலேஜஸ், அதாவது கவர்மெண்ட் காலேஜஸ் அதுல மட்டும்தான் என்னன்னா சீட் வந்து இல்லாம இருந்திருக்கு. இதுல வந்து சிவில் மெக்கானிக்கல் மட்டும் இருந்திருக்கு. ட்ரிபிள் ஒன் ஜீரோ பிரத்யூஷா, இது ஒரு அட்டானமஸ் கல்லூரி, நல்ல கல்லூரி தான். பயோ அண்ட் பயோடெக்னாலஜி மட்டும் இருந்திருக்கு. ட்ரிபிள் ஒன் டூ ஆர்எம்டில பாருங்களேன், இசியில எஸ்சிஏக்கு இருந்திருக்கு, எஸ்சிஏக்கு எஸ்சிஏக்கு. ட்ரிபிள் ஒன் த்ரீ ஆர்எம்கேல பாருங்க, இசிக்கு எஸ்சிஏல சீட் இருந்திருக்குது, சீட் இருந்திருக்குது, வேக்கண்டா தான் இருக்கு, சீட் ஃபில் ஆகல. Triple one four S A engineering college civil mechanical V L S I design, அதாவது இசியோடது சில கல்லூரியில மட்டும்தான் இருக்கு, அது பாருங்க ஃபில் ஆகல. Triple one eight Veltech Multitech, அதுல பாருங்க எஸ்சி எஸ்சிஏக்கு எல்லா பிரான்ச்சுமே வேக்கண்டா இருக்கு, அதான் இங்க நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா double one two zero Velammal automobile engineering computer science எஸ்சிஏக்கு automobile engineering ஃபுல்லா சீட் இருக்குது, சிஎஸ்சி வந்து எஸ்சிஏக்கு மட்டும் இருக்குது. Double one double two Veltech hitech பாருங்க, சிவில் மெக்கானிக்கலுக்கு மட்டும் வேக்கெட் இருந்திருக்குது. அடுத்தது double one two six J N N Institute of Engineering, அருமையான ஒரு கல்லூரி, அட்டானமஸ், இசிஇ அக்ரி பயோ இதுல எல்லாம் சீட் இருந்திருக்குது. ஒன் டூ ஒன் ஜீரோ பனிமலர், இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பனிமலர் பாருங்க, எஸ்சி எஸ்டிக்கு அப்படியே சீட் இருந்திருக்குது. ஒன் டூ ஒன் சிக்ஸ் அப்படியேனா எல்லா பிரான்ச்சுமே இருக்குன்னு சொல்ல வந்தேன். சவிதால பாருங்க, எஸ்சி எஸ்டிக்கு எல்லா பிரான்ச்லயும் சீட் இருந்திருக்குது. One two one nine Sri Venkateswara college பாருங்க, வெங்கடேஸ்வரா காலேஜ் மரைன் இன்ஜினியரிங்ல சீட்டே ஃபில் ஆகல, இருக்கு பிசி எம்பிசி எல்லாத்துக்கும். One two double three Aadhi college, இது ஒரு நல்ல காலேஜ் தான், mechanical E C triple E fifteen seats பக்கம் இருக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா one two three C three seven Velammal, இது வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் சீட் அப்படியே இருக்குதுங்க. One three zero four Eswari S C A S T seat அப்படியே இருக்கு எல்லா பிரான்ச்லையும். அடுத்து one three zero six J P R mechanical seat இருந்திருக்குது. One three zero nine Meenakshi Sundararajan நல்ல காலேஜ், சிவில் மெக்கானிக்கல் சீட் அப்படியே இருக்கு.
One three double one K C G College of Technology civil seat அப்படியே இருந்திருக்குது. One three one seven Saint Joseph College of Engineering mechanical seat அப்படியே இருக்குது. One three two four Sri Sairam Institute of Technology எஸ்சிஏக்கும் எஸ்டிஏக்கும் அப்படியே சீட் இருந்திருக்கு எல்லா பிரான்ச்லயும். One four zero eight I F E T சிவிலுக்கும் மெக்கானிக்கலும் seat இருந்திருக்குது. One four one four Prince Sri Venkateswara Padmavathi mechanical civil seat இருந்திருக்குது. One four five two Peri Institute of Technology பாருங்களேன், E C E, computer science, triple E எக்ஸெட்ரானா என்ன, எல்லா பிரான்ச்லயும் seat இருந்திருக்குதுங்க, ஃபில்லே ஆகல. Two three two eight K S R Institute of Engineering பிசிஎம்ல seat இருந்திருக்குது எல்லா பிரான்ச்லயும். Two three five seven V S B College of Engineering Coimbatore district E C E, C S C, triple E etcetera எல்லாத்துலயுமே வந்து பிசிஎம்முக்கும் எஸ்சிக்கும் எஸ்சிஏக்கு மட்டும் seat இருந்திருக்குது, பிசிக்கு இல்ல, சரிங்களா? Athiyaman College two six zero one aeronautical, mechanical, civil, biology, bio biotechnology, chemical இது எல்லாத்துக்குமே அப்படியே ஃபுல்லா seat இருக்குது. Two six zero seven K S Rangasamy textile civil இருந்திருக்குது. எஸ்சிக்கு வந்து ஃபுல் seat இருந்திருக்குது எல்லா பிரான்ச்லையும். ஃபுல் சீட்னா ஓரளவுக்கு ஒரு முப்பது நாற்பது சதவீதம் seat இருக்கும், அதான் ஃபுல் seat நாங்க மென்ஷன் பண்ணிருப்பேன். Two six zero eight M Kumarasamy civil mechanical and S C எஸ்சிஏக்கு எல்லாமே இருந்திருக்கு, சிவில் மெக்கானிக்கல் இருந்திருக்குது. Two six zero nine Mahendra Engineering College full seat எல்லா பிரான்ச்லயுமே ஒரு நாற்பது சதவீதம் வந்து seat வந்து ஃபில் ஆகல. Two six one zero Muthayammal, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ், ஃபுல் சீட்டு நாற்பது சதவீதம் seat எதுலையுமே ஃபில் ஆகல, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல அப்படியே இருந்திருக்கு. Two six double one Paavai Engineering College full seat இருந்திருக்குது. எக்ஸப்ட் சிஎஸ்சி, சிஎஸ்சியை தவிர மீதி எல்லாமே பிரான்ச்சஸ் அப்படியே இருக்குது. ஸோ இது எடுக்கலாம், இது எல்லாமே நல்ல காலேஜ் தான், மகேந்திரா முத்தையம்மாள்லாம். டூ சிக்ஸ் ஒன் செவன் Sengunthar, இது ஒரு அட்டானமஸ் கல்லூரி, E C E triple E civil mechanical seat fill ஆகல. ஃபில் ஆகலைன்னா முப்பது சதவீதம் seat இருக்குதுங்க. டூ சி இதுல வந்து முப்பது சதவீதம் கிடையாது, சிவில் மெக்கானிக்கல் மட்டும்தான் ஒரு இருபது சதவீதம் seat இருக்கும். இசியும் ட்ரிபிளையும் ஒரு ஒரு அஞ்சாறு seat இருக்கும். Two six one eight Sona College of Technology எஸ்சிக்கு மட்டும் சீட்டு ஃபில் ஆகல. Two six two one E R Perumal, இது ஒரு நல்ல அட்டானமஸ் கல்லூரி, சிவில் கெமிக்கல் மெக்கானிக்கல் மெக்காட்ரானிக்ஸ் இதெல்லாமே எல்லா பிரான்ச்லயும் ஃபில் ஆகல. ஃபில் ஆகலைன்னா ஒரு பத்து ஒரு அஞ்சாறு seat இருக்குங்க, லாஸ்ட்ல வேக்கண்டா இருக்கு, அது எடுத்துக்கலாமா, அதுதான் நான் சொல்ல வரேன். Two six double two V S B Karur, இது ஒரு நல்ல கல்லூரி, சிவில் மெக்கானிக்கல் வந்து seat வந்து இருந்திருக்குங்க எல்லா பிரான்ச்லயும். Two six three two Mahendra Institute of Technology mechanical கண்டிப்பா இருக்குங்க. Two six three four Excel Engineering civil mechanical C S C integrated courses, அப்புறம் பெட்ரோ பெட்ரோ கெமிக்கல், அப்புறம் சேஃப்டி அண்ட் ஃபயர், இதுல எல்லாம் seat அப்படியே இருக்குது, அதுதான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து two six four eight Annapoorna, இந்த காலேஜ் கொஞ்சம் பார்த்துடுங்க, seat அப்படியே இருக்குன்னா அப்ப புரிஞ்சுக்கோங்க, ஃபுல் சீட்டு. ஸோ இந்த காலேஜ் கொஞ்சம் யோசிச்சிடுங்க. Two six five one Jai Shriram, கண்டிப்பா இது ஒரு நல்ல கல்லூரியா வளர்ந்து வருதுங்க திருப்பூர்ல. ஃபேஷன் டெக்னாலஜி மெக்கானிக்கல் மட்டும் தான் seat இருந்திருக்கு போன வருஷம், அப்படியே vacant. Two six five two Al Ameen, ஆலமீன்ல full seat இருக்குங்க, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஆனா ஓரளவுக்கு நல்ல காலேஜ் தான். Two six five three Knowledge Institute of Technology எஸ்சிக்கு மட்டும் seat இருந்திருக்கு, நல்ல கல்லூரி தான். Two six two seven zero two Bannari Amman Institute of Technology secondary பிரான்ச்சஸ்ல எஸ்சிக்கு இருந்திருக்கு, பாத்துக்கோங்க.
Two seven zero four Coimbatore Institute of Engineering and Technology, சிஐஇடின்னு சொல்லுவாங்க, சிவில்ல அப்படியே எல்லா கம்யூனிட்டிக்கு seat இருக்குது. Two seven zero six doctor Mahalingam சிவிலுக்கு and SC, அதாவது சிவிலுக்கு seat இருக்குங்க. ஓரளவுக்கு பிசிக்கு வேணா கிடைக்காம இருக்கலாம், எஸ்சிக்கு எல்லா பிரான்ச்சஸ்லயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. Two seven zero seven Erode Sengunthar civil and எம்பிசிக்கு பிசிக்கு சீட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க, சிவிலுக்கு அப்படியே இருக்கு எல்லா கம்யூனிட்டிலையும். Two seven zero eight Hindustan college எஸ்சிக்கு எல்லா சீட்டுமே இருக்கு. Two seven double one Kongu college எஸ்சிக்கு எல்லா சீட்டுமே இருக்குன்னா ஒரு அஞ்சாறு சீட் அஞ்சாறு சீட் அங்கேயே இருக்கும். டூ செவன் ஒன் குமரகுருல பாருங்க, டெக்ஸ்டைலுக்கு seat இருக்குது. டெக்ஸ்டைலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேபி பிசி கிடைக்காம போகலாம், மீதி எல்லா எல்லா கம்யூனிட்டிக்குமே இருக்குது. Two seven one five Nandha engineering college எஸ்சிக்கு seat இருக்குது எல்லாத்துலயுமே. Two seven one six Park college of engineering Kaniyur full seat இருக்குது, ஃபுல் seat கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க இந்த college. Two seven one nine Sri Ramakrishna engineering college, கண்டிப்பா இது ஒரு நல்ல டயர் ஒன் காலேஜ். சிவில்ல பிசிஎம் எஸ்சி எஸ்சி எல்லாம் இருந்திருக்கு சிவில்ல. டூ செவன் டூ த்ரீ வேலல்லார் எஸ்சிக்கு வந்து இருந்திருக்குது. Two seven two six S N S college of technology agri civil seat அப்படியே இருந்திருக்குது. Two seven two seven Sri Sakthi civil seat அப்படியே இருந்திருக்குது. அடுத்து two seven three two Info Institute of Engineering full seat அப்படியே இருக்கு, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க அந்த காலேஜை. Two seven three four S N S college of engineering mechanical seat அப்படியே இருந்திருக்குது. Two seven four one P A engineering college mechanical seat அப்படியே இருந்திருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் சூப்பர் காலேஜ், எஸ்என்எஸ்பி எல்லாம் எடுத்துக்கலாம் சரிங்களா. Two seven four seven Sri Venkateswara hitech full seat இருந்திருக்கு, கொஞ்சம் யோசிச்சு எடுத்துக்கோங்க. அட்டானமஸ் நல்ல காலேஜ் தான், ஏன் seat ஃபுல்லாக தெரியல. Two seven five three P P G institute of technology full சீட்னா எல்லா பிரான்ச்சஸ்லயும் சீட்டு கொஞ்சம் கவர் ஆகாம இருந்தது, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. Two seven double five Nehru institute of technology நல்ல கல்லூரி, சிவில்ல வந்து சீட்டு ஃபில் ஆகல, எடுத்துக்கலாம், இந்த வருஷம் கிடைக்கும். Two seven six six nine J C T college of engineering, so full seat எல்லாத்துலயுமே எல்லா பிரான்ச்லயுமே இருக்குது, ஒரு அஞ்சாறு சீட்டு அஞ்சாறு seat. Three zero double one university college of engineering Bharathidasan சொல்லுவாங்க, மெக்கானிக்கல் சிவில் seat இருக்குது. Three zero one seven U C Ariyalur, இது ஒரு government college, full full seat இருக்குது, பட் இது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. Three seven zero one K Ramakrishnan பரவாயில்ல, நல்ல காலேஜ் தான், சிவில் மட்டும் இருந்திருக்குது. Three eight zero five Dhanalakshmi Srinivasan Perambalur, all secondary பிரான்ச்ல secondary branch எதுவுமே சரியா ஃபில் ஆகல. Aeronautical, civil, mechanical, food technology நிறைய கோர்சஸ் இவங்க ஆஃபர் பண்றாங்க, ஒரு பதினஞ்சு கோர்சஸ் ஆஃபர் பண்றாங்க. இந்த கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் மட்டும் தான் ஃபில் ஆயிருக்கு, மீதி எல்லாமே அங்கங்க ஒரு அஞ்சாறு அஞ்சாறு சீட்டு எல்லா பிரான்ச்சஸ்க்குமே இருக்கு. So three eight zero six E G S Pillai mechanical civil seat கிடைக்கும். த்ரீ எயிட் ஒன் நைன் சாரநாதன்ல கூட சிவில் வந்து இருக்குது. Four nine one seven Sethu institute of technology secondary branches எல்லாமே கிடைக்கும். Four nine double five Francis Xavier civil கிடைக்கும். Four nine six zero Mepco Shelang S C civil கிடைக்கும், எஸ்சிக்கு சிவில் கிடைக்கும், எஸ்சிக்கு civil. Four nine five nine காமராஜுக்கு SC எம்பிசிக்கு எல்லா சீட்டுமே இருக்க வாய்ப்பு இருக்கு. Four nine six five P S N காலேஜில் ஃபுல் seat இருக்குங்க, பார்த்து எடுத்துக்கோங்க. Four four five zero one zero Anna University regional college Madurai, இதுல பாருங்க சிவில் seat அப்படியே இருக்கு எல்லா கம்யூனிட்டிக்கும். Five nine zero one zero four K L N engineering college autonomous mechanical seat இருக்குங்க. அதிகபட்சமா நீங்க பார்த்தது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும், மெக்கானிக்கல் சிவில் seat தான் அதிகமா இருந்திருக்குது.
சில கல்லூரிகளில் ஃபுல் ஃபுல் போட்டிருப்பேன், அதுல சில கல்லூரி மட்டும் பார்த்துடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மித்தபடி எல்லாமே இதுல நல்ல கல்லூரிகள் தான். தைரியமா நீங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல வைக்கலாம். யார் வைக்கலாம் அப்படின்னா மெயின் அந்த ரவுண்ட் த்ரீ வர மாணவர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரவுண்டு த்ரீக்கே இவ்வளவு சீட்டு மிச்சம் இருக்கு எடுத்துக்கலாம்னு சொல்றேன்னா, அப்ப ரவுண்ட் ஒன் முடிஞ்சு ரவுண்ட் டூ ஒன் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கிறோம் அழுதுட்டு இருக்கான். ஏன் அழுகுறான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எவ்வளவு seat இருக்கும்? ஸோ மெக்கானிக்கல் சிவில் தான் சார் இருக்கு, இதுக்கு நீங்க இவ்வளவு சீனை போடாதீங்க சார் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். மெக்கானிக்கல் சிவில்னா என்ன கல்லூரிலன்னு பாருங்க, பெஸ்ட் கல்லூரிகள். லாஸ்ட் மூணு ரவுண்டு முடிஞ்சும் பெஸ்ட் கல்லூரிகள்ல seat இருக்குங்க. அந்த கல்லூரி நீங்க மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் நான் பார்ப்பேன், நான் பாக்குறேங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வர்ஸ்டான ஒரு விஷயம். மைண்ட்ல இருந்து அந்த மாதிரி அழிச்சிருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சை நம்பி எடுக்கிறதுக்கு நல்ல கல்லூரியில இந்த பிரான்ச் எடுத்துட்டு போயிடலாம். அதுலயும் சில கல்லூரிகளை நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்குன்னு வேற சொன்னேன். நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு கண்டிப்பா இந்த முறை கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கணும். இதை தவிர்த்து நல்லா கேட்டுக்கோங்க, எழுபத்தஞ்சு கல்லூரி மட்டும் தான் இங்க இங்க போட்டிருக்கேன். இதை தவிர்த்து கிரேட் கிரேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. அதுல எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் seat fill. அதெல்லாம் ரவுண்ட் ஒன்லேயே முடிஞ்சிரும், ரவுண்ட் டூல பாதி முடிஞ்சிரும். ரவுண்ட் த்ரீ காரங்களுக்கு கண்டிப்பா இதெல்லாம் நல்ல நல்ல காலேஜ் விட்டுறாதீங்க. ஒண்ணு. இன்னொரு ரகம் காலேஜ் எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு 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 இரநூறு காலேஜ் பக்கம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சீட்டு அப்படி இருக்குது நிறையா. அதனால இது கெட்ட காலேஜ்னு ஆயிராது. எல்லாமே ஏஐசிடி அப்ரூவல் வாங்கின நல்ல காலேஜ் தான். பட் சீட்டு ஃபில் ஆகல, அது காரணம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மோகம் தான். அண்ட் நீங்க இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க நல்ல காலேஜ் ஐயோ இப்ப கிடைக்காம போயிருமோ, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் கிடைக்காம போயிருமோ, ஓடி ஓடி போய் சேர்றதுக்கு தயவு செய்து வெயிட் பண்ணுங்க. கட் ஆஃப் நூறு கட் ஆஃப், எண்பது கட் ஆஃப், எந்த கட் ஆஃபா இருந்தாலும் உங்களுக்கு காலேஜ் seat கிடைக்குங்க. இவ்வளவு சீட்டு வேக்கண்டா இருந்திருக்கு மூணு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமும் நல்ல கல்லூரிகள்ல. அப்ப பாத்துக்கோங்க, சீட்டு எல்லாத்துக்குமே நல்ல சீட்டு நல்ல கல்லூரியில கிடைக்கும். வெயிட் பண்ணுங்க. அதான் நான் சொல்றேன். இப்ப இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, உங்க பேரண்ட்ஸ்க்கு சொல்லுங்க, இந்த விஷயத்தை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை யாராவது ஏமாத்தணும்னு நினைச்சா கீழே ஒரு பிடிஎஃப் வைக்கிறேன். நான் வந்து ரவுண்டு த்ரீயோட வேகன்சி லிஸ்ட் வைக்கிறேன். ஆஃப்டர் ரவுண்ட் த்ரீ, அதாவது மூணு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய வேகன்சி லிஸ்ட். அதுல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கல்லூரிலையும் உங்களுக்கு எந்த கல்லூரி தேவையோ எல்லா கல்லூரிகள்லையும் வந்து seat இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். மொக்க கல்லூரி அந்த சீட்டே பிள்ளை இருக்காது போன வருஷம், அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதுல யாருமே seat எடுக்கல, நம்மளை மண்டை கழுவி சேர்த்துறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுதான் இவ்வளவும் சொல்றேன். கேட்கறது கேட்கறது உங்க இஷ்டம். Thank you.